வாசிக்க போறோம். 1 தெசலோனிக்கர் 1வது அதிகாரம் 5வது வசனமோ 6வது வசனம் 7, 3 வசனங்களை தியானிக்க போறோம். அதுல தலைப்பு என்ன கொடுத்துருக்குன்னா, யாவருக்கும் மாதிரிகளாய் இருங்கள். நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்க சொல்றாரு ஆண்டவர்னா, மாதிரிகளா என்ன பண்ணுங்க, இருங்க அப்படின்ற வார்த்தையில தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். எடுத்துள் வாசித்து பாருங்க. 1 தெசலோனிக்கேயர் 1வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்களேன்.
எங்கள் சுவிசேஷம்
எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடு மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது.
உங்களிடத்தில் வசனத்தோடே மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வார்த்தை என்ன சொல்றது, தெசலோனிக்கேயர்ல இது அந்த தெசலோனிக்கேயர் அந்த அவர்களுடைய விசுவாசத்துக்குரிய நன்றி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. தெசலோனிக்க சபையில அந்த விசுவாசத்தோடு நிக்கிற அந்த பிள்ளைகளை பார்த்து நன்றி சொல்லுகிற ஒரு வார்த்தை இது. நன்றி சொல்றாங்க. எதுக்கெல்லாம் நன்றி சொல்றாங்கன்னா, இந்த 5வது வார்த்தை எவ்வளவு அழகா தெளிவா கொடுத்திருக்குது. என்னன்னா, எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடு மாத்திரம் அல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது. நாங்களும் உங்களுக்குள்ளே இருந்தது போல போதும் உங்கள் நிமித்தம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறீர்களே. அப்போ இந்த தெசலோனிக்கிய மக்கள், சபையார், விசுவாசிகள், அவருடைய கர்த்தருடைய பிள்ளைகள், அவர்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னா, அவர்களுக்குள்ள பல போராட்டங்கள் இருந்தும், ஆனா அவர்கள் அந்த 6வது வசனத்துல பாருங்க, அவங்க சூழ்நிலையை பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாமா இத?
நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே
நீங்க மிகுந்த உபத்திரவத்திலே பாருங்க, எப்படிப்பட்ட உபத்திரவமா?
பரிசுத்த ஆவியின்
நீங்க மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடு திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும்
பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடு திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி
பின்பற்றவர்களாகி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாத்தீங்களா என்ன சொல்றாருன்னா, நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடு.
ஏன் நம்ம இந்த மக்களை நன்றி சொல்லணும், இந்த தெசலோனிக்கருடைய விசுவாசத்துக்கு நன்றி ஏன் சொல்லணும் அப்படின்னு என்றால், அவங்க எந்த சூழ்நிலையிலிருந்து இந்த வல்லமையான பிரசங்கத்தை செய்தார்கள்? மிகுந்த உபத்திரவத்தில் இருந்தார்களாம். இந்த மக்கள் எப்படிப்பட்டவர்களா இருந்திருக்கிறாங்க? அந்த மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்த ஆவினுடைய, அந்த பரிசுத்த ஆவினுடைய சந்தோஷத்தோடு, சந்தோஷம். இந்த ஜனம், இந்த மக்கள், இந்த தெசலோனிக்க விசுவாசத்திற்கு ஏன் நம்ம நன்றி சொல்லணும்னா, இந்த மிகுந்த உபத்திரவத்துல அந்த பரிசுத்த ஆவியினுடைய சந்தோஷத்தோடு திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் என்ன பண்ணாங்களா? பின்பற்றினவர்களாகி. அதனாலதான் 7வது வசனம் சொல்லுது, வாசிங்க.
இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரிகளானீர்கள்.
இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரிகளானார்கள். ஹல்லேலூயா. இந்த ரெண்டு மக்களுக்கும் அவர்கள் எப்படி இருந்தாங்க? இந்த ரெண்டு நாடுகளுக்கும் அவர்கள் எப்படி இருந்தாங்க? மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகளுக்கு யாவருக்கும் அவர்கள் மாதிரியா இருந்தார்கள். ஹல்லேலூயா. இந்த இரு நாடுகளுடைய விசுவாசிகளுக்கு ஒரு முன்மாதிரியாக அவர்கள் இருந்தார்கள். யாரு? இந்த தெசலோனிக்கேயர்கள். ஹல்லேலூயா. மகிழ்ச்சியோட நன்றியை ஏற்றுக்கொண்டார்கள். மிகுந்த உபத்திரவம் தான், ஆனா மகிழ்ச்சியோட நன்றி என்ன பண்ணாங்க? நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, மக்களுக்கு அதை என்ன பண்ணாங்க? சொன்னார்கள். தேவ ஜனமே, நீ எப்போ எழுந்துக்க போற? நீ எப்போ உதறி தள்ள போற? இந்த மக்கெதோனியாவில இந்த விசுவாசிகளுக்கு எப்படி இருந்தார்கள்? நன்றி மாதிரியாக இருக்கணும் நம்மளும். அவர்கள் எந்த சூழ்நிலை இருந்தார்கள்? இதை மறக்காதீங்க. மிகுந்த உபத்திரவம், மிகுந்த உபத்திரவம் தான். அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க, அதே அதிகாரத்துல.
எப்படியெனில் உங்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வசனம் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் தொனித்ததும் அல்லாமல் நாங்கள் அதை குறித்து ஒன்றும் சொல்ல வேண்டியதாய் இராதபடிக்கு தேவனை பற்றின உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று.
எப்படி எனில் உங்களிடத்திலிருந்து ஹல்லேலூயா. ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. எல்லா இடங்களிலும் பிரசித்தமாயிற்று.
யாரு எதனா சொல்லிட்டு போட்டோம், என்ன வேணாலும் நம்மளை பத்தி பேசட்டும், அதை பத்தி கவலைப்படாதீங்க. நம்மளை மீட்டெடுத்த தேவனுக்காக இந்த வாரத்துல ஏதாவது ஒண்ணு நாம் சொல்லணும். பிரயாணம் செய்கிற பிரயாணத்திலேயாவும் சரி, வீடு இல்லையா சரி, போன் மூலமா வச்சு சரி, எதையாவது ஒண்ணு ஆண்டவருக்காக என்ன பண்ணணும், செய்யணும். ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? ஒரு தீர்மானம் எடுங்க. எபிரேயர் புஸ்தகம் 12வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசித்து பாருங்க.
எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல்,
எந்த சிட்சையும் தற்காலத்தில் பாருங்க, எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் முற்காலத்தில்
துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு
ஆகிலும் பிற்காலத்தில் அது பழகினவர்களுக்கு அது நீதியாக சமாதானமாக.
அது நீதியாகிய சமாதான பலனை தரும்.
ஆமென். எப்படி இருக்கும்? இப்போ சிட்சை உங்களுக்கு எப்படி இருக்குது? கஷ்டமா தான் இருக்குது. நான் ஈஸியா சொல்றீங்க பாஸ்டர்மா, அனுபவிச்சாதான் தெரியும் என் பாடு என் வலி அப்படின்னு சொல்றீங்களா? வேதம் சொல்லுகிறது, எந்த சிட்சையும் தற்காலத்திலே சந்தோஷமாய் காணாமல் துக்கம்தான் காணும். சில நேரங்கள்ல உங்களுக்கு சிட்சைகள் வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வராது, சமாதானத்தை கொண்டு வராது, அது கஷ்டத்தை தான் கொண்டு வரும். ஆனால் ஒன்று வேதம் சொல்லுகிறது, வாசிங்க அதே அந்த வசனத்திலே பாருங்க, பிற்காலத்துல அதில் பழகினவர்களுக்கு அது எப்படி தேவணுமா?
எந்த சிட்சையும்
நீதியாகிய சமாதான பலனை தரும். அல்லேலூயா. பழகிடுச்சுப்பா, பழகிடுச்சு எனக்கு. இதெல்லாம் நான் அனுபவிச்சு தாங்க, பார்த்தது தாங்க, சின்னதுல இருந்தே நான் கஷ்டப்பட்டு மேல வந்தவன் தாங்க. இதெல்லாம் எனக்கு பெருசா ஒண்ணும் தெரியாதுங்க. இதை குறிச்செல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. என்ன பண்ணணும்? பரிசுத்த ஆவியனுடைய பலனோட எழுந்துக்கணும். அதுதான் சொல்றாரு, சிக்ஷையினுடைய காரியங்களை பார்க்கும்போது ஆவியானவர் சில நேரங்கள்ல சிக்ஷை வரும் பொழுது உங்களுக்குள்ள சோர்வு வருதா? இந்த வசனத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வசனத்தின் மேல கைய வைங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எந்த சிக்ஷையும் தற்காலத்துல எப்படி இருக்கும்? எனக்கு சந்தோஷத்தை, இப்ப இருக்கிற சிக்ஷை எனக்கு சந்தோஷம் இல்லை, வேதனை கொண்டு வருது, இந்த கஷ்டம் எனக்கு நிம்மதி போயிடுச்சு. ஆனா எனக்கு பழகிடுச்சுப்பா, பழகிடுச்சு. இப்போ எப்படி ஆயிப்போச்சு? அது நீதி ஆயிடுச்சு. அல்லேலூயா. அதுதான் எனக்கு நியாயம் செய்ய போகுது. இந்த சிக்ஷை, இந்த கஷ்டம் தான் உங்களுக்கு நியாய தீர்ப்புல உங்களுக்கு நியாயம் செய்ய போகுது. ரோமர் புஸ்தகம் 8வது அதிகாரம் 1வது வசனம்.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல்,
நல்லா இதுல புரிஞ்சுக்கோங்க. ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
கிறிஸ்து இயேசுவுக்கு மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
இப்ப புரிஞ்சுச்சா? அந்த பரிசுத்த ஆவியானவரோடு நீங்க ஓடும் பொழுது, நீங்க அந்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது, இந்த மிகுந்த உபத்திரவத்தில் இந்த ரெண்டு நாடுகளுக்கு அந்த மக்கெதோனியாவில் உள்ள மக்கள் என்ன செய்தார்களோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவருக்காக ஊழியத்தை செய்தார்கள். விக்கிரகத்தை அறவே ஒழித்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டதினாலே அவர்கள் சந்தோஷத்தோடு இருந்தார்கள். வல்லமையான பிரசங்கம் அப்படி இருந்ததுனால, அதனாலதான் சொல்றாரு, இப்போ இந்த காரியம் உங்களுக்கு அப்படிப்பட்ட மக்களுக்கு என்ன இல்லையாமா? ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இல்லை, உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. தண்டனை உண்டுதான், ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன இல்லை? தண்டனை இல்ல. ஏன்னா நம்ம யாருக்காக ஓடுறோம்? அப்பாவுக்காக ஓடுறோம். யாக்கோபு 3வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்து பாருங்களேன். யாக்கோபு 3:17.
பரத்திலிருந்து வருகிற ஞானமோ
பரத்திலிருந்து வருகிற ஞானமும்
முதலாவது சுத்தமுள்ளதாயும்,
எப்படி இருக்குதாமா? முதலாவது சுத்தமுள்ளதாயும், பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கம் உள்ளதாய் இருக்குதாம்மா.
பின்பு சமாதானமும், சாந்தமும், இணக்கமும் உள்ளதாயும்
எப்படிப்பட்டதா இருக்குதா? ஆண்டவர் கொடுக்கிறது சாந்தமோ சமாதானமோ இணக்கம் உள்ளதா இருக்கிறது. நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஞானம், ஆவியானவர் நமக்கு தருகிற ஒரு அளவில்லாத ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்குள்ள இருக்கிறது. பரத்திலிருந்து வருகிற ஞானமே முதலாவது சுத்தம் உள்ளதாயும் பின்பு சமாதானமும் சந்தோஷமும் இணக்கம் உள்ளதாயும் அது நல்ல நற்கனிகளை தருகிற ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறது. நம்ம அப்படிதான் என்ன பண்ண முடியும்? ஆண்டவருக்காக நல்ல கனிகளை நம்ம என்ன செய்ய முடியும்? தர முடியும். ஆண்டவருக்காக கனிகளை நம்ம கொடுக்கணும். நிறைய பேர் கனி கொடுக்கணும்னு விரும்புவாங்க, ஆனாலும் கனி என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். 18வது வசனத்தை வாசித்து பாருங்க.
நீதியாகிய கனியானது
நீதியாகிய கனியானது சமாதானத்தை
சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களாலே
நடப்பிக்கிறவர்களாலே சமாதானத்தினாலே விதைக்கப்படுகிறது.
சமாதானத்தினாலே விதைக்கப்படுகிறது.
அந்த சமாதானமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நீதியின் கனிகளை நம்ம ஆண்டவருக்காக என்ன பண்ண வேண்டும்? கொடுக்க வேண்டும். யாக்கோபு 2 எடுத்துக்கோங்க, 2 எடுத்துக்கோங்க. நற்கிரியைகளை செய்யணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? 17வது வசனத்தை வாசிங்க. அப்படியே விசுவாசமும் கிரியை இல்லாததா இருந்தா தன்னைத்தானே அது என்ன எப்படி இருக்கும்? செத்ததா இருக்கும். உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்குதுன்னு சொல்வீங்க, ஆனா விசுவாசம் இருக்கிறவளுக்குள்ள கனி இல்லை அப்படின்னா அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்குது? செத்த ஒரு விசுவாசமா இருக்கிறது. அதுதான் எப்படி, அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. அந்த மேல உள்ள வசனத்தை வாசிச்சீங்கன்னா நல்லா புரிஞ்சிடும் நினைக்கிறேன். 14வது வசனம் வாசிங்க.
என் சகோதரரே, ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டென்று சொல்லியும்
என் சகோதரரே, ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டென்று சொல்லியும் கிரியை இல்லாதவனானால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன?
கிரியைகள் இல்லாதவனானால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன? அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமா?
அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமோ? நல்லா பாத்தீங்களா, அங்கேயே கேள்வி போட்டு இருக்குது. கிரியை இல்லாத விசுவாசம். நான் விசுவாசி, நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், அப்படிதாங்க வாழ்றேன், அப்படிதாங்க நான் இருக்கிறேன் சொல்லுவோம் இல்லையா? நான் அதனாலதாங்க எல்லாமே எல்லா விஷயத்திலயும் நான் விட்டு கொடுத்துட்டேங்க, நான் மன்னிக்கிறேங்க, நான் வாழ்றேங்க, நான் ஊழியம் செய்யறேங்க, நான் உண்மையா இருக்கிறேங்க, நான் பரிசுத்த ஆவியானுடைய ஓட்டத்துல தாங்க இந்த உபத்திரவத்தின் வழியா நான் ஓடுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நமக்குள்ள சொல்றமே தவிர நமக்குள்ள என்ன இல்ல? கிரியை இல்ல. அந்த கிரியை எப்படி இல்லைன்னா, கிரியை இல்லை என்றால் பிரயோஜனம் என்ன? அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமோ? அதுக்கு என்ன சொல்றாரு பாருங்க உதாரணம்.
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதினம் ஆகாரம் இல்லாமலும்
ஒரு சகோதரனாவது ஒரு சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும் போது, நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி நீங்க சமாதானத்தோடு போங்கள், குளிர் காய்ந்து பசி ஆறுங்கள்.
உங்களில் ஒரு அவர்களை நோக்கி நீங்கள் சமாதானத்தோட போங்கள், குளிர் காய்ந்து பசியாறுங்கள் என்று
பத்தியாமா, குளிர் காய்ந்து பசி ஆற்றுங்கள் என்று சொல்லி சரீரத்துக்கு வேண்டியவைகளை அவனுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம். இப்ப புரிஞ்சிச்சா?
நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், அதனால தான் விட்டு கொடுத்தேன், அதனால தான் மன்னிச்சேன், அதனால தான் நான் என் ஆண்டவர்கிட்ட வர்றேன், எனக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, அதனால தான் நான் ஓடி வர்றேன், அதையெல்லாம் நான் ஒதுக்கி தள்ளிட்டேன். உண்மை, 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 நம்புறேன். நீங்களும் நானும் நம்புறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கிரியை இருக்குதாம்மா? அவங்களுக்கு தேவை என்ன? அவங்களுக்கு தேவை என்ன? நீங்க சொல்லுங்களேன் தயவுசெய்து. அவங்களுக்கு தேவை ஆகாரம். அவங்களுக்கு தேவை என்னது? வஸ்திரம். ஆகாரமும் தரல, வஸ்திரத்தையும் தரல. ஆனா நீ போய் சமாதானத்தோட போன்னு சொல்றியே உன் வாழ்க்கையில. ஆனா நீ சொல்ற விசுவாசின்ற விசுவாசம் இருக்குதா? விசுவாசம் இருக்குதா? கிரியை இருக்கணும். தேவஜனமே, இன்னைக்கு ஆவியானவர் பேசுகிறார், நான் பேசவில்லை. கிரியை இல்லாத விசுவாசம், கிரியை இல்லாத விசுவாசம் செத்த ஒரு விசுவாசம். வருகிறவர்களுடைய ஏக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கங்கம்மா. உன்னை தேடி ஒரு மனுஷன் வரார்கள் என்றால் அந்த வருகிறவருடைய ஏக்கம் என்ன, அவருடைய வலி என்ன, அவருடைய பாரம் என்ன, அவருடைய பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கிறது, அதுக்கு என்ன மருந்து நீ கொடுக்க ஆரம்பி. ஆனா நீ சொல்லுவ, அக்கா எனக்கே வஸ்திரம் இல்லக்கா, எனக்கே என்ன இல்ல, ஆகாரம் இல்லக்கா. 2 காசு போட்ட விதவை யோசித்து பாருங்க. பஞ்சத்துல எலியாவை விதவை வீட்டுக்கு அனுப்புனார். அந்த விதவை யோசித்து பாருங்க. ஒரே ஒரு பிடிதான் மாவு, அதுல முதல்ல எனக்கு கொடுங்க, பிற்பாடு நீங்க சாப்பிட்டு நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாரு. அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கணும்? இல்லையா, நாங்களே இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இதோட நிம்மதியா போய் சேரலான்னு பாக்குறோம், நீங்க கேக்குறீங்களேன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணல, எதனா சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. அதுல கொஞ்சம் எடுத்து முதல் அடையாக அந்த ஊழியக்காரனுக்கு கொடுத்தாங்க. கர்த்தர் அந்த வீட்டுல அப்பமும் தண்ணியும் குறையவே இல்லம்மா. விசுவாசிங்கம்மா, விசுவாசிங்கம்மா. இல்லதாம்மா, கொடுத்து பாருமா. இல்லதான் வஸ்திரம் இல்லதான், உனக்கு பசிதான், உன்னுடைய பசியில கொஞ்சம் ஒரு பிடி கொடுத்து பார், ஒரே ஒரு பிடி கொடுத்து பார், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இந்த மக்கெதோனியாவில் உள்ள விசுவாசிகள் அந்த சபை மக்களுக்கு அதுதான் நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும். உபத்திரவத்தின் வழியாய் கடந்து போனாலும் அந்த உபத்திரவத்தின் வழியில தான் தேவனுக்காக உண்மையா இருந்தார்கள். மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான இந்த நல்ல கால வேளையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவர் என்னோடும் எங்களோடு இடைப்பட்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பேசினதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்கள் மத்தியில் இடைப்பட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தை தான் எங்களுக்கு ஜீவன், பலன், சுகம், நடத்துதல். உம்முடைய வார்த்தை ஆண்டவரே இன்றைக்கு உங்களுக்கு மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து கொடுத்திருக்கிறீர். உங்களுடைய பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்ய உதவி செய்யுங்க ஆண்டவரே. எவ்வளவு உபத்திரவங்கள் வழியாய் கடந்து போனாலும் வல்லமையோடும் பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடும் முழு நிச்சயத்தோடும் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் இருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். அவர்கள் செய்யட்டும், நாமம் உயரட்டும், மகிமைப்படட்டும். ஆவியானவரே, இந்த நாட்களிலே உம்முடைய பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்தும். இந்த வேத வசனத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்டதா ஒரு சூழ்நிலைக்குள்ள ஒருவேளை முடங்கி கிடக்கிறவர்களாய் இருந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு அவர்கள் மேலே அந்த பரிசுத்த ஆவியானுடைய கரம் படட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையின் கரத்தை அவர்கள் மேல் வைத்து அவர்களை பலனடைய செய்யும், பலனடைய செய்யும், சுகத்தை கொடும், ஆற்றி தேற்றி அரவணைத்து அவர்களை தைரியப்படுத்தும். விசுவாசத்தோடு ஓடட்டும் அப்பா, லக்கை நோக்கி ஓடட்டும். உம்முடைய நாமத்தை பறைசாற்ற உதவி செய்யும், ஆசீர்வதியும். அந்த மக்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.